இந்தியாவில் தொழில் தொடங்க ஏற்றதாக உள்ள முதல் மூன்று மாநிலங்களில் தமிழ்நாடு முன்னணியில் இருப்பதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சட்டப்பேரவையில் பெருமிதத்துடன் குறிப்பிட்டார். தொழிற்சாலைகளின் எண்ணிக்கையிலும் தொழிற்சாலைகளில் பணிபுரிவோர் எண்ணிக்கையிலும் புதிய சிறு குறு மற்றும் நடுத்தர தொழிற்சாலைகள் பதிவு செய்வதிலும் தமிழ்நாடு முதல் மாநிலமாக திகழ்கிறது என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
தொழில் நிறுவனங்களின் உற்பத்தி பொருட்களின் மொத்த வருவாய் மதிப்பில் மூன்றாம் இடத்தில் தமிழகம் உள்ளது. மொத்த ஏற்றுமதியில் மூன்றாம் இடம் என தமிழகம் உள்ளது. வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை பெறுவதில் தமிழகம் முன்னிலையில் உள்ளது. இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு வரையிலான பதினோரு ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு கிடைத்த வெளிநாட்டு நேரடி முதலீட்டு தொகையை விட இரு மடங்கு அளவில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் கிடைத்துள்ளது. தமிழ்நாட்டில் முதன் முதலாக உலக முதலீட்டாளர் மாநாடு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடத்தப்பட்டது. இதில் இரண்டு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்றி அறுபது கோடி ரூபாய் முதலீடு செய்ததற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. இதில் ஐம்பத்தி நான்கு நிறுவனங்கள் மூலம் இருபத்தி மூன்றாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் முதலீடுகள் செய்யப்பட்டு பலர் வேலை வாய்ப்புகள் பெற்றுள்ளனர். மற்ற நிறுவனங்கள் நிலம் கையகப்படுத்துவது, நிதி ஆதாரங்களை பெறுவது போன்ற பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். விரைவிலேயே இவைகளும் தங்கள் தொழில்களை நிறுவ நடவடிக்கைகளை எடுத்துவிடும். இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெறுவதற்கு முன்பே முப்பத்தி மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் முப்பத்தி ஓராயிரத்து எழுநூற்றி ஆறு கோடி ரூபாய் முதலீடுக்கு வகை செய்யப்பட்டுள்ளது. வழிகாட்டும் மையம் மூலம் ஐம்பத்தி ஏழு திட்டங்களில் ஆறாயிரத்து முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஈர்க்கப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐந்து லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து முன்னூற்றி தொன்னூற்றி ஐந்து குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துவங்கப்பட்டுள்ளன. இந்த தொழில் நிறுவனங்களில் ஒரு லட்சத்து நூற்றி ஒரு கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரையிலான திமுக ஆட்சியில் முதலீடு செய்யப்பட்டது பதினைந்தாயிரத்து தொள்ளாயிரத்தி ஆறு கோடி ரூபாய் மட்டும்தான். அப்போதைய திமுக ஆட்சியின் ஐந்தாண்டுகளில் தொடங்கப்பட்ட சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் ஒரு லட்சத்து எழுபத்தெட்டாயிரத்து நூற்றி அறுபது தான். கடந்த ஐந்தாண்டுகளில் பதினான்கு புதிய தொழிற்பேட்டைகள் அமைக்கப்பட்டுள்ளன. சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு கடந்த ஐந்தாண்டுகளில் நானூற்றி எழுபது கோடி ரூபாய் அளவிற்கு மானியம் வழங்கப்பட்டுள்ளது.
கடந்த ஐந்தாண்டுகளில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் ஒரு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நான்காயிரத்து ஐம்பத்தி ஒன்பது தொழில் நிறுவனங்கள் தொழில் துவங்க அனுமதி அளித்துள்ளது.